கபடி போட்டி. அம்மன் அணி மற்றும் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் முதலாம் ஆண்டு சூரிய ஒளி கபடி போட்டி பூலாங்குளத்தில் நடந்தது. பல்வேறு அணி வீரர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்ற அணிக்கு பரிசு வழங்கப்பட்டது.
ஒரு வெற்றி புள்ளி. First time out for Puvai City. இரண்டு வினைகளும் சமநிலை. 6 வெற்றி புள்ளிகளிலும் சமநிலையாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு வெற்றி புள்ளி ஆசீர்வாதம்.
Out for Puvai City. இரண்டு வினைகளும் சமநிலை. 6 வெற்றி புள்ளிகளிலும் சமநிலையாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு வெற்றி புள்ளி ஆசீர்வாதம்.
அருமையான வெற்றி புள்ளி.
7 நண்பர்கள் மயிலபுரம் சிவகாயபுரம் ஏ கிரவுண்ட் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விளையாட்டு முடிந்து வருகிறது.
7 நண்பர்கள் மயிலபுரம் சிவகாயபுரம்.
ஏ கிரவுண்டு முத்துகிருஷ்ணபுரம் அணி வீரரும் சிவானிபுரம் அணி வீரரும் உடனடியாக கிரவுண்டு ஏ
7 நண்பர்கள் மயிலபுரம் சிவகாயபுரம் ஏ கிரவுண்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி பொத்தலூர் அணி வீரருக்கு.
7 நண்பர்கள் மயிலபுரம் சிவகாயபுரம் ஏ கிரவுண்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
3 வெற்றி புள்ளிகள் பொத்தலூர் அணி வீரருக்கு.
7 நண்பர்கள் மயிலபுரம் சிவகாயபுரம் உடனடியாக தனது அணியை தயார் செய்து வைத்துக் கொள்ளவும். ஏ கிரவுண்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி மேல கிருஷ்ணபுரி முத்தமிழ்
நிற்கவும். ஏ சதீஷ்ராசு, ஏ
போனஸ் பாயிண்ட்.
போஜல் போஜல். காவல்துறையின் ஒத்துழைப்பை கேட்டு தயவு செய்து வெளிப்புறேன். வீரர்கள் தவிர மற்ற வெளியில் செல்லவும்.
முதலாவது
ஏன்னா
சிவன் கிங்ஸ் ஆசீர்வாத அணி வீரர்கள்.
3 வெற்றி புள்ளி. பிரெண்ட்ஸ் கிளப் துவைக்கு 3 வெற்றி புள்ளி. அருமையான 3 வெற்றி புள்ளி.
ஆசீர்வாதம் 6 ஏ நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கிரவுண்ட் பீரணிக்கும் ரசிகர்கள் சற்றும் படபட செல்லுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பார்வையாளர்கள் சற்றும் பலனிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆசீர்வாதம் உடனடியாக ஆடுகளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆசீர்வாதம் வாங்கினேன்.
ஒரு வெற்றி புள்ளி.